அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 2/7/2024, குரோதி வருடம் ஆனி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா ஏகாதசி திதி இருக்குது, காலை 8:42 வரைக்கும். அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் 4:40 வரைக்கும் இருக்குது, அதாவது மறுநாள் காலை. அதுக்கு பிறகு வந்து ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. இப்போது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையும் கார்த்திகை நட்சத்திரமும் இருக்கிறதுனால முருகனுக்கு உகந்த வழிபாடாக இருக்கும். முருகப்பெருமான் வழிபாடு இன்றைக்கி நல்ல பலனை தரும். இன்றைக்கி கார்த்திகை விரதமும் இருக்குது, ஏகாதசி விரதமும் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி வந்து யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகம் மறுநாள் காலை 4:40 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமிர்த யோகம் இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:46க்கும் சூரியன் மறைவு மாலை 6:39க்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 முதல் 11:45 வரை இருக்குது. மாலை 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. இந்த நேரத்தில் துர்கைக்கு விளக்கு போடுறதும் முருகனுக்கு விளக்கு போடுறதும் சில தோஷங்களுக்கு பரிகாரமாக இருக்கும். யமகண்டம் பார்த்திங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. குளிகை பகல் 12 மணி முதல் 1:30 வரை இருக்குது. இப்போ கார்த்திகை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாள் முழுக்க இருக்கிறதுனால சாமி கும்பிடுறதுக்கு, சமையல் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு, சூளைக்கு தீயிடுறதுக்கு, கடன் கொடுக்க, அது சுரங்கம் வெட்டுறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. துவாதசி திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்திங்கன்னா தானியங்கள் மூலம் வருவாய் ஈட்டுதல், அதே மாதிரி மகிழ்ச்சிக்கான செலவுகள், சந்தோஷமாக ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணலாம். நன்கொடைகள் தரது, நிலையுள்ள மற்றும் நிலையில்லாத செயல்கள் இன்றைக்கி எல்லாமே செய்யலாம். திருவோணம் துவாதசி மட்டும் செய்ய வேண்டாம். இப்போது நாள் முழுக்க ஒரு மாதிரி நிலையான நாளாக தான் இருக்குது. கிரக நிலையில் மாற்றம் கிடையாது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்கு இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு ஜெயம், ரிஷப ராசிக்கு விரோதம், மிதுன ராசிக்கு ஈகை, கடக ராசிக்கு அக்கறை, சிம்ம ராசிக்கு எச்சரிக்கை, கன்னி ராசிக்கு தெளிவு, துலாம் ராசிக்கு எதிர்ப்பு, விருச்சிக ராசிக்கு அமைதி, தனுசு ராசிக்கு அன்பு, மகர ராசிக்கு மறதி, கும்பராசிக்கு நிதானம், மீன ராசிக்கு நன்மை. ஆக மொத்தம் எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு ஒரு சில ராசியை தவிர மற்ற ராசிக்கெல்லாம் நல்லாவே தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி வந்து வீண் பிரச்சனைகள் உங்களை தேடி வர மாதிரி இருக்கும். குடும்பத்தில் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். அதே மாதிரி தொழில் செய்கிறதுல இடத்துல பெரிய மனிதர்களோட சந்திப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. புதிய முயற்சிகளில் இன்றைக்கி நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. உங்களோட திறமைகளை ஈஸியாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். ஆக மொத்தம் இன்றைக்கி சில பிரச்சனைகளை தவிர மீதி நாள் முழுக்க நல்லாவே இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கூட வேலை செய்கிறவங்க நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு நீங்களும் அவங்களும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிட்டு நாள் முழுக்க கவலை இல்லாமல் வேலை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணை கூட ஒருவருக்கொருவர் நன்கு புரிஞ்சுக்கிட்டு இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக இருக்கும். ரெண்டு பேரும் வெளியில் ஜாலியாக போயிட்டு வர நாளாக அமைப்பு இருக்குது. நல்லிணக்கம் மற்றும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் வரவு நல்லாவே இருக்கும். போதுமான சேமிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான சேமிப்பு ஏற்படக்கூடிய நாளாக தான் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியமாக இருப்பீங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட don't care policy நாளை வந்து ஈஸியாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு எதிர்கொள்கிற சில சின்ன சின்ன பிரச்சனைகளை தவிர நாள் முழுக்க இனிமையாக போகிற நாளாக தான் இருக்குது. இந்த நாளை எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பயன்படுத்திக்கிறது நல்லது. இந்த நாள் இனிமையாக அமையிறதுக்கு மேஷராசிக்கு வாழ்த்துக்கள். நாளை சந்தோஷமாக கொண்டாடுங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து நீங்களும் மன மகிழ்ச்சியோட சுறுசுறுப்போடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பணம் சம்மந்தமான கொடுக்கல் வாங்கல நல்ல ஒரு லாபம் இருக்கும். தொழில் விஷயமாக நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்க சாதகமாக செயல்படுறதுனால எந்த நாள் முழுக்க எல்லா விஷயத்துலையும் நல்ல ஒரு பலன் அடையக்கூடிய நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி உங்கள் பேச்சு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய பேச்சாக இருக்கும். அதே நேரத்தில் சில விஷயங்களை ஈஸியாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப நாள் முழுக்க இனிமையாக போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையை திறமையாக கையாளக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா புதிய வேலை கிடைக்கிறதுக்கு சாதகமான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலன் அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷமான உறவுக்குள்ளே நல்ல ஒரு நாளாக இருக்கிறத காண முடியும். உங்கள் துணையை கவர்ற வகையில் உங்களோட அன்பை வெளிப்படுத்தி அன்பாக பேசி அவங்கள வந்து மகிழ்ச்சியாக வச்சுக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்கும். சேமிப்பும் அதிகரிக்கும். செலவுகளை பற்றி அதிகமான கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறனால இருக்கிற பணத்தை முழுசாக சேமிச்சிங்கன்னா சாதகமான பலன் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் தன்னம்பிக்கையும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி நாள் இனிமையாக போகும். ஆக மொத்தம் ரிஷப ராசிக்கு இன்றைக்கி ஒரு சந்தோஷமான நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளில் பல புதிய வாய்ப்புகளும் புதிய சிந்தனைகளும் எழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளை எதிர்காலத்துக்கு உண்டான நாளாக பயன்படுத்திக்கிறது பல விஷயங்களில் பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையில் எவ்வளவு தான் கஷ்டப்பட்டாலும் நல்ல பேர் கிடைக்காது. காரியங்கள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக செய்கிறது நல்லது. தொழில் விஷயமாக எடுக்கிற புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்பட வேண்டியது நல்ல பலன் தரும். இன்றைக்கி நாள் கொஞ்சம் முடக்கமாக இருக்கிற மாதிரி இருப்பீங்க. நீங்களே உங்களுக்கு மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை செயல்களை பொறுத்தளவுக்கு புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சின்ன சின்ன தவறு ஏற்படுற மாதிரி இருக்கும். சில நீங்கள் செய்கிற காரியங்களில் கவனமாக செய்கிறது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் இன்றைக்கி வேலை விஷயமாக பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் கொஞ்சம் மும்முரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தவறுகள் எதுவும் செய்யாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள் துணை கூட நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்கள் துணையோட இன்றைக்கி நல்லுறவு வளர்க்கறதுக்கு இந்த நாள் அதிக உதவியாக இருக்கும். சாதகமான நாளாக இருக்குது. இந்த நாளில் சில பிரச்சனைகளை பேசி தீர்த்திக்கிறதுக்கு உதவியாக எடுத்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலிமா நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். அதிகமான பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளை சேமிக்கிறதுக்கு உண்டான நாளாக கொண்டு போகிறது அதிகமான சாதகமான பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்லா உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கிற நாளாக தான் இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு பொறுத்தளவுக்கு ஒரு சாதகமான பலன் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பசங்க ஆதரவாக இருப்பாங்க. ஆடை ஆபரணம் வாங்குறதுல யோகம் உண்டு. தொழில் விஷயமாக புதிய நபர் அறிமுகம் நல்ல ஒரு லாபகரமான பலன்களை கிடைக்கிற மாதிரி இருக்கும். புதிய முயற்சிகளுக்கு நண்பர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் நல்லா இருக்குது. இன்றைக்கி ஒரு சில விஷயங்களில் சிரமம் இருந்தாலும் உங்களோட முயற்சிகள் மூலிமா உங்களோட காரியங்களை வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம். இன்றைக்கி அதிகமாக தூக்கம் இருக்காது. மனசில் ஏதோ சின்ன குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது அவசியமாக இருக்குது. தியானம் மேற்கொள்வதும் நல்ல ஒரு பலன் தரும். இன்றைக்கி வேலை செய்கிற சூழ்நிலை பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைனா கெட்ட பேர் எடுக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக நிதானமாக செய்கிறது நல்லது. இன்றைக்கி வந்து கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவுகளுக்குள்ளே நல்ல ஒரு புரிதல் இல்லை. அதே மாதிரி உங்களோட இன்றைக்கி வந்து எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் செய்யாமல் வேறு ஒரு நாளுக்கு தள்ளி போடுறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் பேசி தீர்க்கிறதுக்கு முடியலன்னா அமைதியாக போகிறது சாதகமான பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட புத்திசாலித்தனத்தை செலவு செய்கிறதுல காட்ட வேண்டியதாக இருக்கும். திட்டமிட்டு செலவு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சின்ன மன அழுத்தம் காரணமாக உங்களுக்கு தொடைவலி கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்கும். ஓய்வு எடுக்கிறது நல்ல பலன் தரும். ஆக மொத்தம் கடகராசிக்கு சில நன்மைகளும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. பார்த்து கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உற்றார் உறவினர் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி நல்லா இருக்குது. இன்றைக்கி வந்து நீங்கள் வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலருக்கு புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் வெற்றி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். வெளிவட்டார நட்பு மனசுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் தன்னம்பிக்கையோடு செய்ய வேண்டியதாக இருக்கும். பொறுமை இழக்காமல் இன்றைக்கி நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி உங்களுக்கு உறுதியும் வலிமையும் வளர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். சில செயல்களில் கவனமாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கணும்னா கொஞ்சம் சில தடைகள் தாமதங்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அதை முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும்.
இன்றைக்கி கணவன் மனைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நாள் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, சின்ன சின்ன மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதோ இல்லைனா முடிஞ்ச அளவுக்கு துணையை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு வெளியில் கூப்பிட்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, ஆனால் அதிர்ஷ்டம் கிடையாது. அது கடின உழைப்பு மூலியமே மட்டுமே பணம் சம்பாதிக்க முடியும். கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்தினீங்கன்னா சேமிக்கிறதுக்கு முடியும். முடிஞ்ச அளவுக்கு செலவை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிதமான ஆரோக்கியம் இருக்கும். கால்கள் இல்லைன்னா தொடையில் மட்டும் வலி இருக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்பு கிடையாது. இன்றைக்கி சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப எந்த சூழ்நிலையில் எப்படி சமாளிக்கணும்னு பார்த்து சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா இந்த நாளில் எந்த ஒரு பெரிய பாதிப்பும் வராமல் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இந்த நாள் வந்து ஒரு சுமாரான நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு வந்து கொஞ்சம் குழப்பமான நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மனசை ஒருநிலைப்படுத்தி செய்ய வேண்டிய நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி தொழில் சம்பந்தமாக எடுக்கிற புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல கூட்டாளிகளை தொழிலாளர்கள்கிட்ட விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி கடுமையான பணிகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதை ஈஸியாக முடிக்கிறதுக்கு உங்களோட தனித்தன்மையை வெளிக்காட்ட வேண்டியதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் உங்களோட வேலையில் நல்ல ஒரு அர்ப்பணிப்பு காட்டக்கூடிய நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கடினமான பணிகளை கூட ஈஸியாக செய்யறதுக்கு திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். உங்கள் முயற்சி வந்து கடினமான முயற்சி நல்ல ஒரு அனுகூலமான பலன் தரக்கூடியதாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு மனசு விட்டு பேசுகிறது நல்லது. இன்றைக்கி நேரத்தை இனிமையாக செலவு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு இருக்கும், அதே மாதிரி செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது பயனுள்ள வகையில் இருந்தாலும் செலவுகள் அதிகமாக போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. செலவை கண்காணிச்சிங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கும் திடமும் வலிமையும் இருந்தாலும் உங்கள் கிட்டே இருக்கிற கொஞ்சம் பதட்டம், ஏதாவது பதட்டம் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்குது. நாளை அமைதியாக கொண்டு போகிறது அவசியம். ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் குழப்பங்கள் நிறைஞ்ச நாளாக இருந்தாலும் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற விதத்தில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட காரியங்களில் விடாமுயற்சியும் நல்ல ஒரு புத்திசாலித்தனமும் இன்றைக்கி சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க உதவும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி நீங்கள் வந்து கொஞ்சம் குழப்பத்தோடு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த செயல்லையும் நிதானத்தை கடைப்பிடிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சின்ன சின்ன செய்கிற காரியங்களில் தடங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் நண்பர்களோட வெளியில் பேசும்போதை பார்த்து பேசுகிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சில தடங்கல்கள், அதே மாதிரி அதை தாண்டி இந்த நாளை கொண்டு போக வேண்டியதாக இருக்கும். இருந்தாலும் ஒரு சில மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாளை சரியான முறையில் பயன்படுத்திக்கிற வழிகளும் உபாயங்களும் நீங்கள் தேட வேண்டியதாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அதை நீங்கள் நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலைகளை சரியான நேரத்தில் செஞ்சு முடிக்க கஷ்டமாக இருக்கும். உங்களோட பணிகளை கொஞ்சம் முடிக்கிறதுக்கு தாமதமாகும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட காரியங்களை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பெரிய சர்ச்சை ஏற்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புரிதலில் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து தேவையில்லாத செலவுக்காக பணத்தை செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா சேமிக்க முடியலனாலும் பரவாயில்ல, இருக்கிற பணத்தை செலவழிக்காமல் பார்த்துக்கிறதுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். கால்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தரும். முடிஞ்ச அளவுக்கு ஓய்வோ இல்லை நல்ல ஒரு அமைதியாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இன்றைக்கி ஒரு கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்கள்லையும் காரியங்கள்லையும் கவனம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். உங்களோட தொழில் வளர்ச்சிக்காக நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் வெற்றியை தரும். வேலை விஷயமாக வெளியூர் பயணம் போகிறதுக்கு வாய்ப்புகள் அமையும். வெளிவட்டார நட்பு நல்லாவே இருக்கும். சுப காரியங்கள் கைகூட நாள் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி உங்களோட தொடர் முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் தருகிற மாதிரி இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி காரணமாக இன்றைக்கி நாளில் நல்ல பலன்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். சாதகமான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சொன்ன வேலைகளை ஈஸியாக முடிக்கிற நாளாக தான் இருக்கும். உங்களோட ஆசைகள் கூட ஈஸியாக நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களோட வேலைகளை சரியாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு இனிமையான நாளாக தான் இருக்கும். துணக்கூட உங்களோட உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளை உங்களோட புரிதலுக்கும் நல்ல ஒரு அனுநித்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கும். அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிகமான பணத்தை சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி முயற்சி செஞ்சிங்கன்னா எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலனாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாள் முழுக்க நல்ல ஆரோக்கியம் பராமரிக்கிற மாதிரி இருக்கும். முழு திடமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு கவலையும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி நாள் ஒரு சாதகமான நாளாக இருக்குது. எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு உண்டான நல்ல பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் உறவுகளையும் பணத்துலேயும் ஆரோக்கியத்துலேயும் நல்ல ஒரு பலன் இருக்குது. இந்த நாளை வேலையிலையும் முதற்கொண்டு சாதகமாக நாள் அடுத்த எதிர்காலத்துக்கு உண்டான மாதிரி எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வீட்டில் உங்களுக்கு மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்குது. திருமண சுப முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சின்ன சின்ன போட்டிகள் இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட வேலையை விரைவாக செய்யணும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கிற மாதிரி இருக்குது. மந்தநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தன்னம்பிக்கையும் நல்ல ஒரு சுறுசுறுப்பையும் நாளில் கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் சவால்கள் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸுகளில் ஒதுக்கி வச்சுட்டு பிரச்சனைகளை தீர்க்க வெற்றி கொள்றதுக்கு உங்களோட ஆற்றலை மற்றும் உங்களோட தைரியத்தை கொண்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் தரும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட தைரியமும் உங்களோட ஆற்றலும் உங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த அளவுக்கு சரியான நாளாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக இன்றைக்கி துணக்கூட பழகிறது நல்லது. கவனமாக பார்த்து பேசுகிறது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் இருக்குது. ஆனால் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்தினா சேமிக்க வாய்ப்பு இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற பயமான உணர்வு இன்றைக்கி வந்து சில நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வெடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக தான் இருக்குது. நேரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை பார்த்து கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற செயல்களில் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்பட்டாலும் அந்த காரியத்தை தடை இல்லாமல் முடிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதமாக இருக்கும். வரவை காட்டிலும் இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நாளாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஒரு மந்தமான நாளாக தான் இருக்குது. முக்கியமான முடிவுகளை அடுத்த வேறு ஒரு நாளுக்கு தள்ளி வைக்கிறது நல்லது. இன்றைக்கி மனசில் தைரியமும் நம்பிக்கையும் தேவைப்படும். உங்ககிட்ட சுய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதியோட போராட வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரே ஒரு முயற்சியில் உங்களோட பணியில் வெற்றி காண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கடின உழைப்பு தேவைப்படும். தாமதம் இருக்குது. திட்டமிட்டு வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தனக்கூட முக்கியமான சந்திப்பை, அதாவது ரொம்ப ரெண்டு பேரும் ஒரு வெளியில் போகிறது அந்த மாதிரி விஷயத்தை ஒத்தி போடுறது நல்லது. சாதகமான நாள் கிடையாது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்கும் போது கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் கவலையாக இருக்கும், இருந்தாலும் பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் பொறுத்தளவுக்கு கால்களில் மூட்டுகளில் வலி இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்ல ஒரு பலனை தரும். ஆக மொத்தம் மகர ராசிக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் சுமாரான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி சூழ்நிலைக்கேற்ப இந்த நாளை நீங்கள் கொண்டு போகிறது நல்லது. பதட்டப்படாமல் ஈஸியாக கொண்டு போனீங்கன்னா சாதகமான பலன் இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட முன்னேற்றம் குறித்து சின்ன சின்ன கவலை இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் கவனமாக இருப்பது நல்லதாக இருக்கும். உங்களை சுற்றி நடக்கிற விஷயங்களில் லேசாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா நல்லது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட பிறந்தவங்க மூலிமா கொஞ்சம் நிம்மதி குறைவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பயணங்களால் அலைச்சலும் பண விரயங்களும் ஏற்படும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேற கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் பேசுகிற பேச்சுலேயும் செயல்லையும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் வேலையில் கொஞ்சம் தவறுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா மேலதிகாரிகள் கிட்டேருந்து நல்ல ஒரு அதிருப்தி கிடைக்கிற மாதிரி இருக்குது. பார்த்துக்குங்க, பாராட்டு கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உறவுக்குள்ளே நல்ல ஒரு அந்யுன்யம் இருக்காது. பேசும்போது சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் பார்த்து பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏற்ற இறக்கங்கள் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. காரமான உணவுகளையோ எண்ணெய் பதார்த்தங்களையோ அதிகமாக சாப்பிடாம இன்றைக்கி தவிர்த்திங்கன்னா இந்த பிரச்சனை ஏற்படாமல் இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லை. ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி வந்து பொறுமையும் நிதானமும் ரொம்ப விஷயம் அவசியமாக இருக்குது. செய்கிற செயல்கள்லையும் காரியங்கள்லையும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி நாளில் அவசரத்தோட சில காரியங்களை செஞ்சுட்டு பேரை கெடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. எல்லா விஷயத்துலையும் அதை பார்த்து நடந்துக்கிறது நல்லது. அடுத்தது கடைசி ராசியான மீனராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தனவரவு நல்லாவே இருக்கும். தேவைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தடைகள் இருந்தாலும் அதை முறியடிச்சிட்டு வர வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி வந்து பசங்களால் ஒரு சிலருக்கு பெருமை சேரக்கூடிய நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல மதிப்பு மரியாதையும் உயர்றதுக்கு உங்களோட திட்டமிட்டு செயல்பாடு நல்ல பலனை தரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் வாங்குகிற யோகம் இருக்கிற மாதிரி இருக்குது. பழைய கடன்கள் வசூலாகிறதுக்கு இன்றைக்கி நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். சில சௌகரியங்களை விட்டு கொடுத்து தான் நீங்கள் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பாசிட்டிவான எண்ணங்களோட கவனமாக நீங்கள் வேலை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். இல்லைன்னா தேவையில்லாத தப்பு நடக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பில்லை. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா விரயமோ இழப்போ ஏற்படும். கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குழந்தைங்களோட ஆரோக்கியம் பற்றி கொஞ்சம் கவலையாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்கள இன்றைக்கி பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு இன்றைக்கி கவனமாக கையாள வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அது பணமாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், உறவாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா ஒரு சாதகமான சுமாரான நாளாக போகும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பாருங்கள், நிறைய வியூஸ் வருது. பார்க்குறவங்க எல்லாருக்குமே நன்றி. வர வர லைவ் வீடியோஸ் போடுறதுக்கும் லைவ் ப்ரெடிக்ஷன் சொல்கிறதுக்கும் என்ன முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. கூடிய விரைவில் அதை நம்ம செய்யக்கூடிய நாள் விரைவில் இருக்குது. நன்றி, வணக்கம்.